அருட்பெரும் ஜோதி ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. தெய்வீகமான சக்தி மிக்க அமாவாசை வரும் ஞாயிற்றுக்கிழமை வர இருக்கின்றது. நான் அனைவரையுமே சொல்லுவேன், அமாவாசை அன்று மட்டும் எப்படியாவது நீங்கள் உங்கள் குலதெய்வத்தை தொட்டு விடுங்கள். அதற்கப்புறம் உங்கள் குலதெய்வம் தொட்ட நீங்கள் எல்லா விதத்திலும் வெற்றியையும் செல்வத்தையும் பெறுவீர்கள். நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபடுங்க, வழிபடாமல் இருங்க, ஆனால் குலதெய்வத்தை தொடாமல் இருக்காதீங்க. வரும் ஞாயிற்றுக்கிழமை குலதெய்வத்திற்கு எவ்வாறு எளிய முறையில் பித்ருக்களோட சேர்ந்து வழிபாடுகளை செய்யணும் என்பதை இந்த பதிவில் உங்களுக்காக பதிவு செய்கிறேன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம் குருவே துணை, குலதெய்வமே சரணம் குலதெய்வமே துணை, குபேரரே சரணம் குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. ஒவ்வொரு நபரின் வாழ்விலும் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியவர்கள் யார் என்றால் மாதா, பிதா, குரு, தெய்வம். அந்த மாதாவையும் பிதாவையும் குருவையும் பித்ருக்களாக இருந்தாலும் வழிபாடுகள் செய்ய வேண்டும். அதோடு சேர்ந்து நம் தெய்வம், நம் குலம் காக்கும் தெய்வம், குலமே தெய்வமாக இருக்கக்கூடிய தெய்வத்தை வழிபடணும். வரும் ஞாயிற்றுக்கிழமை அற்புதமான சித்திரை மாதத்தின் தெய்வீகமான அமாவாசை வருது. அமாவாசை சரியாக ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை 3:41க்கு தொடங்கி திங்கட்கிழமை அதிகாலை 1:31க்கு முடியுது. ஸோ நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை காலையில் எந்திரிச்சு தலைக்கு குளிக்கணும். எண்ணெய் தேய்ச்சி குளிக்காதீங்க யாருமே. அமாவாசை அன்னைக்கு தரித்திரம் வரும். காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு கோலம் போடக்கூடாது, அமாவாசைக்கு தரித்திரம் வரும். அடுத்தது கோதுமையை ஒரு கையளவு எடுத்து 8 முறை வலதுபுறமா 8 முறை இடதுபுறமா உங்கள் தலையை சுற்றி கிழக்கு திசையில் வீசிட்டு காலை எந்த உணவும் எடுத்துக்கொள்ளாமல் உங்கள் குலதெய்வத்தோட மந்திரம் ஓம், உங்களோட குலதெய்வத்தோட பேரு நம. இப்போ என்னோட குலதெய்வம் வந்து குட்டக்கார அப்பச்சி காமாட்சி அம்மன்னு சொல்லுவோம். ஸோ அப்பனா என்ன மந்திரத்தை எப்படி சொல்லணும்னா, ஓம் ஸ்ரீம் குட்டக்கார அப்பச்சி காமாட்சி அம்மனே நம என்று சொல்லணும். இந்த மந்திரத்தை காலையிலேயே நீங்க 108 முறை சொல்லி, இன்று என் இல்லத்திற்கு எழுந்தருளுங்கள் என் குலதெய்வமே, நான் இந்த நாள் முழுவதும் என் குலதெய்வத்தை நோக்கி எனது கவனத்தை திருப்புகிறேன், என் வாழ்வில் வளத்தையும் நலத்தையும் தாருங்கள் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். அதற்கப்புறம் சரியா 12 மணிலிருந்து 1 மணிக்குள்ள சைவ உணவு உங்கள் பெரியவங்களுக்கு அல்லது உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு என்னென்ன பிடிக்குமோ சைவ உணவை தயார் பண்ணி ஒரு பெரிய வாழை இலை போட்டு அதில் முழு படையலையும் வைத்து ஒரு சிறு கண்ணாடியை உங்கள் குலதெய்வமாக முன்னோர்களும் குருவும் அந்த கண்ணாடியில் எழுந்தருளணும்னு வச்சுட்டு அதில் சந்தனமும் குங்குமமும் வச்சுட்டு அதற்கு முன்னாடி ஒரு தேங்காய் பழத்தை உடைச்சி வச்சு கற்பூரம் ஆரத்தி காமிச்சதுக்கப்புறம் மனமாற உங்கள் குலதெய்வத்துக்கிட்ட, இப்போ நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன் இல்லைங்க, அந்த மாதிரி உங்கள் குலதெய்வத்துக்கிட்ட நீங்கள் பேசணும். என் சாமி, என் குலசாமி, நான் என்னமோ பண்ணுறேன், ஓடிட்டே தான் இருக்கேன், தேடிட்டே தான் இருக்கிறேன், நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும் தான் நினைக்கிறேன், செல்வம் வரணும் தான் நினைக்கிறேன், ஆரோக்கியம் வரணும் தான் நினைக்கிறேன், சுபகாரியம் நடக்கணும் தான் நினைக்கிறேன், நம்ம குலம் தழைக்கணும் தான் நினைக்கிறேன். அதுக்காக இன்னைக்கு நான் என் படையல் போட்டிருக்கிறேன், வந்து இந்த படையலை எடுத்துக்கிட்டு என்னை காத்தருள் தாயே அப்படின்னு சும்மா கேஷுவலாக பேசுங்க. பேசிட்டு அந்த சாதத்தை எல்லாம் எடுத்து ஒரு பிணைஞ்சு கொண்டு போய் காகத்துக்கு வச்சுட்டு, காகம் சாப்பிட்டதுக்கப்புறம் வீட்டில் இருக்கிறவங்க சாப்பிடுங்க. இது ஒரு எளிய பரிகாரம் தான். ஆனால் இந்த பரிகாரத்தை யார் ஒருவர் சரியாக செய்கிறாங்களோ அவர்களுக்கு மாற்றங்கள் கிடைக்கும். ரொம்ப நாளாக நோயில் இருக்கிறவங்க இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு எரும மாட்டுக்கு இதே சாதத்தையோ அல்லது ஏதோ ஒரு வாழைப்பழத்தையோ வாங்கிட்டு போய் அமாவாசை அன்னைக்கு தரது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இதைய நம்ம அன்பர்களும் நண்பர்களும் வரும் ஞாயிற்றுக்கிழமை செய்து வளமும் நலமும் பெற வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். திங்கட்கிழமை நாளில் சோடசக்கலை வருது. சோடசக்கலையில் எவ்வாறு வேண்டுதல் செய்யணும் அப்படிங்கிறத ஒரு எளிய பரிகாரத்தோட அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். ஸோ யார் இந்த வழிபாட்டை செய்ய போகிறீங்க, உங்களோட குலதெய்வத்தோட பேரை கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். நான் வரும் ஏப்ரல் 30ஆம் தேதி சிறப்பு அக்ஷய திருதி சோடசலட்சுமி பூஜையை நம்மளோட அக்ஷயம் டிவைன் சென்டர் கோவையில் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். வாய்ப்பு இருக்கக்கூடிய அனைவரும் நேராக வாங்க. இந்த அக்ஷய திருதியில இருந்து நம்ம அக்ஷயம் ஜுவல்லரி என்கின்ற ஒரு அற்புதமான ஆன்லைன் நகைக்கடையையும் ஆன்லைனில் டிஜிட்டல் கோல்டு சேவிங் ஸ்கீம்ஸையும் அறிமுகப்படுத்த இருக்கின்றோம். உலகத்தில் எங்கே இருந்தும் நீங்கள் நகை வாங்கலாம். உலகத்தில் எங்கே இருந்தும் தங்கத்தில் தினமும் 100 ரூபாயும் கூட முதலீடு செய்யலாம். இதை பற்றிய விவரங்களை எல்லாமே தொலைபேசிகளை அனுப்பி விடுறேன். சப்போர்ட் பண்ணுங்க. அனைவருக்குமே அற்புதமான வழிமுறைகளை வழிநடத்துகிறோம். அதற்கப்புறம் மே 1ஆம் தேதி கோயம்புத்தூர்ல சிறப்பு பணவளக்கலை பயிற்சி நடைபெற இருக்கின்றது. கலந்து கொள்ளுங்கள், வளம் பெறுங்கள். அட்சய திருதிக்கு நடைபெறக்கூடிய சிறப்பு பூஜையில் கலந்து கொள்றவங்களுக்கு குபேர அக்ஷய படியை பிரசாதமாக தர இருக்கின்றோம். விவரங்களுக்கு தொலைபேசிகளை தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.